நான் கூப்பிட்டப்ப வரல, அவ கூப்பிட்டப்ப மட்டும் போற.
அவ என்னோட ஃப்ரெண்ட்.
இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டா, இவ்வளோ ட்ரஸ்ட் வர்தியான ஒரு ஃப்ரெண்டா கிடைப்பான் அப்படிங்கறது நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலி என்னோட சுகம் துக்கம் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நீ எனக்கு தோள் கொடுத்துருக்க. So I love you.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரியா, நான் வந்து ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணல, இருந்தாலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும். காரணம் நீங்கள் அழகாக வழிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அதே மாதிரி வழிகிட்டு இருக்கீங்க. எதனாவது பர்த்டே?
Thirty one.
Thirty one. உண்மையாதான் என்னப்பா கரைச்சல் கொஞ்சம் நடுவாங்க. சரி, இப்படி இளமையா இருந்தா என்ன பிளான்? ரைட், என்ன பேர்?
வினுசியா.
வினுஷியா. சரி, முதல்ல வினுன்னு தான் சொல்லி அனுப்பினாங்க, அதனால தான் முழு பேர் கேட்டேன்.
ஆ,
உங்களை சியானு கூப்பிடுவாங்களா இல்லை வினு கூப்பிடுவாங்களா?
வினு.
அப்படிதான் கூப்பிடுவாங்க. எது பிடிக்கும் உங்களுக்கு?
வினு.
சியானு கூப்பிட பிடிக்காதா? ஏன் இந்த வினு அக்காவுக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அப்படி யாரும் கூப்பிடு.
எப்பயுமே இந்த புன்னகையோட எப்பயும் அழகா இருக்கணும். சரியா? எந்த நகை அணிஞ்சாலும் இந்த புன்னகை என்ற விஷயம் தான் கோடி சொத்துக்கு பெருமதியானது. என்ன அழுகுறீங்களா? சிரிச்சுக்காங்களா இல்லாட்டி பிள்ளைங்க? சரி, அப்ப பிறந்தநாள்னு சொல்ல சொன்னபடியால உங்களுக்கான பரிசுகளை கொண்டு வந்திருக்கோம். சரியா? நீங்களே Call பண்ணி ஆர்டர் பண்ணினீங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி. ஞாபகம் இருக்கா? இல்லையா? நீங்க ஆர்டர் பண்ண இல்லையா? இல்ல, வினுன்னு பேர்லாம் ஆர்டர் வந்தது. நான் வினுஷியா பேசுறேன், எனக்கு பிறந்த நாள் எல்லாம் கொண்டு வாங்க, நான் ப்ளூ கலர்ல சார் எடுப்பேன், அதுக்கேற்ற மாதிரி கேக் கொண்டு வாங்கன்னு சொல்லி நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த கேக்கை வாங்குவோம். ரகசியம் சொல்லிட்டா யாரும் கொடுக்க மாட்டாங்க, நாம நாம கூட பண்ணிடுவோம்.
நான் சொல்லல.
ரைட், அப்போ ஒரு ஹார்ட், ஒரு இதயம். சரியா? கேக் பிடிச்சிருக்கா?
எஸ்.
அழகா இருக்கு என்ன? ரைட், அதே மாதிரி அக்காச்சிக்கு வந்துட்டு சாக்லேட் தான் விருப்பமா? கொடுவா பழம்னு கலட்டியாச்சா சாக்லேட் சாப்பிட்டு? உண்மையா? உண்மையா இல்லையா?
இல்லை.
சொல்லி அனுப்பினாங்களே, நீங்க சாக்லேட் சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லு சுத்தியாம ஒரு பல்லு கலட்டினாங்களாமே, பொய்யா?
சூத்த இல்லைண்ணா.
எல்லாமே சரி, சும்மா சொல்லி போட்டு வாங்களா என்ன? ரைட் ரைட், இந்த சாக்லேட் பாஸ்கெட் வாங்கிருங்க. ஒரு சின்ன குட்டி பாஸ்கெட். சரி, இது உங்களுக்கானதா இல்லை எங்க இருக்கிற குட்டிசுக்கானு தெரியல, எப்படியும் எடுத்துருவாங்க, மறிக்கவும் இல்லாத என்ன? ரைட், அப்போ இனிப்பான விஷயம் இல்லை, அதனால இனிப்படுத்து கொண்டாடுவோம். உங்களை வீட்டில் இன்னைக்கு கொஞ்சம் கலகலப்பா இருக்கு, நிறைய பேர் இருக்கணும், இது பார்க்கல மகிழ்ச்சியா இருக்கு என்ன? சரி, வேர்க்குதா? கொஞ்சம் டைம் தரவா? பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ உங்களுக்கான லாஸ்டான ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. சரி, ஒரு ஃப்ரேம் ஒன்று அங்கே தேடாதீங்க, நான் வச்சு வச்சுக்கிறேன். அது தாரத்துக்கு முன்னாடி நீங்க சொல்ல வேணும் யார் இது கொடுத்தது என்று சொல்லி. யார் கொடுத்தாங்க?
சஞ்சு ஃப்ரெண்ட்.
இல்ல, அவனோட பேர் எஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுது, ஆனா சஞ்சு கிடையாது.
இல்லை, சஞ்சு தான் எனக்கு ஃப்ரெண்ட்.
கொடுத்தது ஒரு ஆண், அவனோட பேர் எஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணது. ஆனா சஞ்சு கிடையாதுன்னு சொல்லிட்டேன் நான். வேற பேர்.
அதை விட வேற ஃப்ரெண்ட் இல்லை.
நான் ஃப்ரெண்ட் தான் சொல்லவே இல்லையே. ஒரு ஆள் கொடுத்தது தம்பியாக்கள் அச்சாக்கள்
அவங்க தான் கொடுத்துருக்கணும், வேறு யாரும் தந்திருக்க மாட்டாங்க.
கிடையாது சொல்றீங்களே. என்னல முடியுது அவனோட பேர்? எஸ்ல ஸ்டார்ட் பண்ணி முடியுது. உள்ள இருந்துதான் வந்தது, நாட் வெளிநாடு. என்ன கிரியத்து நேரம் போகுது, நாங்க போகல ஒண்ணு. எஸ்ல ஸ்டார்ட் பண்ணி என்னல முடியுது, நடுவ வாயுன்ற பேர் வரும்.
இல்லை, சஞ்சு தான்.
இல்லைன்றீங்க. நான் உங்களுக்கு குழுதாரணே இப்ப கொடுத்தாங்கள பேரு, நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
இல்லை, எனக்கு வேறு யாரும் இல்லை ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லவே இல்லையா முதல்ல.
சொல்லலாம், அவரை தவிர வேறு யாரும்.
அவன் உங்களுக்கு ஃப்ரெண்டு கிடையாது, கொடுத்தவன் உங்களுக்கு ஃப்ரெண்டு கிடையாது.
அப்ப யாரு?
உங்களோட பேர் தான் நான் மாறி வந்துருந்தேன். ரைட், என்ன பேர் என்னன்னா என்ன பேர் என்ன? இந்த பேருன்னு சொன்னா நான் சொல்றேன் உங்களோட சியா இந்த சியான்னு சொன்னேன்.
நீங்க சொல்ல நீங்க சொல்லல.
இந்த பேர் என்ன?
சியா.
சியான்.
சியானோ
ஆ, எஸ்ல ஸ்டார்ட் பண்ணி என்ன முடியுதா? யார் கொடுத்த கிஃப்ட்லாம்? நான் தானே கொடுத்தேன் நான். ஆனா கொடுக்க சொன்னால் வேற. நான் உங்களுக்கு ஃப்ரெண்டா இல்லையே? சரி, நாங்க இந்த பிரேமையே இந்த பிரேமையை பார்த்துக்குவோம். சரியா? வாங்க.
கொடுத்தத நீங்க நான் கொடுக்க சொன்னது வேற.
ஆமா, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன யாரு? ஜெர்மன் ஜெர்மன் சஞ்சு கொடுத்தார். ம், பார்த்துருப்போம். மறுபடியும் சொல்ல கொடுத்தது நான் கொடுக்க சொன்னா வரா. ரைட், அப்ப ஒரு அழகான புகைப்படங்களை சேர்த்து கோர்த்து ஒரு ஃப்ரேம் ஒன்று செய்து கொடுத்து விட்டுருக்கணும். சரியா? Happy birthday to you, here's to another year of அது லாஸ்டிங்காக டேஸ்டிங் இதெல்லாம் lasting joy and incredible friends, thanks for being awesome. சரியா? அப்போ உங்களோட நண்பர் தான் இந்த கேக்கையும் கொடுத்து சாக்லேட் பாஸ்கெட்டையும் கொடுத்து ஃப்ரேமையும் கொடுக்க சொன்னாங்க. உங்களுடைய நண்பர் இப்படி கொடுப்பாருன்றது உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னாங்களா? அப்பயே அவர்கிட்ட பேர் வந்தது.
என்னன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு அவர் தான் இருக்காங்க.
அவர் கேட்டாரா ப்ளூ கலர்ல உடுப்பு போட போறீங்கன்னு? இல்ல கேட்டாரான்னு கேட்கறது. கேட்டா இப்ப நான் எடுத்த கிளியர் இருக்கு. நீங்களே எல்லாம் கோட்டை விட்டுட்டு அப்புறம் அந்த சர்ப்ரைஸ் அது கொஞ்சம் ஃப்ரேம். சரி, அப்ப எல்லாம் பிடிச்சிருக்குல்ல?
ஆ ஓகே, பிடிச்சி.
சஞ்சு என்ன சொல்ல போறீங்க? அப்ப சஞ்சுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ ரொம்ப ரொம்ப thanks.
அவ்வளவுதான். அப்ப அடுத்த முறை ஜெர்மனி நான் கொடுப்போம் சர்ப்ரைஸ் கொடுத்துருவேன். ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். அப்ப வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் வெற்றியாகட்டும். சரி, அந்த பிறந்தநாள் வாழ்க்கையில மறக்க முடியாத பிறந்த நாளாக அமையட்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி கொடுக்க சொன்னாங்க. சரி, வாழ்க்கையில கஷ்டங்கள் துன்பங்கள் வரலாம், அதையும் தாண்டி மகிழ்ச்சியான தருணங்களும் இருக்கு. ஒரு உதாரணம் இது. சரியா? அந்த அந்த தருணங்களை எண்ணி நாங்கள் போய் மகிழ்ச்சியா இருப்போம், அதுவே காணும். கேட்கட்டும் அப்ப. Right, happy birthday to you, happy birthday to you, happy birthday dear. இது சோகா இருக்கும். Happy birthday to you.